அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் சிம்பிளாக ஒரு லேஸ் ஒர்க்கு எப்படி வச்சு ஒரு பேக் நெக் டிசைன் தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அளவுகள்லாம் பாருங்கள், மேலே ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்குது. நான் வந்து ஹைட்டு, கழுத்து இறக்கம், அது போக உடம்பு சுற்றளவு இதெல்லாமே அளந்து அளந்து அந்த ஸ்க்ரீனில் ஓடுற மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இப்போ வந்து லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும், மெயின் கிளாத்தோட நல்ல பகுதி மேலே லைனிங் வச்சு கழுத்தை அடித்து திருப்பிக்கலாம். கழுத்து வந்து நகராது இருக்கிறதுக்கு அந்த சரி பாதி அளவில் இப்படி குண்டூசி குத்திக்கணும். கரெக்டாக பாருங்கள், அந்த பாதி அளவில் குண்டூசி இப்படி குத்திட்டோம்னா கழுத்து நம்மளுக்கு நகராது இருக்குது. இப்போ உள்கழுத்து 2.5 இன்ச்சு எடுத்துருக்குறோங்களா, அந்த சரி பாதியிலிருந்து 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி அது பக்கத்துலேயே மேலே வந்து அப்படி குண்டூசி கரெக்டாக குத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கழுத்து அகண்டு வராது. இல்லாட்டி நம்ம லைனிங் இப்படி விரித்து வைக்கல கழுத்து அகண்டுட்டு போயிடும். இப்போ அந்த இடம் கயிறு வைக்கிறதுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டேன். கயிறு வந்து ரெண்டு கிளாத்துக்கு இடையில இப்படி உள்ளோட்டு சொருகி நம்ம தையல் அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கயிறு வேக வைக்கிற தையல் உள்ளே போயிடும். இப்போ கழுத்து நம்ம அடித்து திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மார்க் பண்ண இடத்துல கயிறு இப்படி வைக்கிறேன். இப்படி வச்சு இப்படியே நம்ம தையல் ஓட்டி நீ படிமான தையல் போட்டு துணி திருப்பி வரையில் நம்மளுக்கு அந்த கயிறு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அந்த தையல் அதில் நல்லா உளுந்துக்கு. இப்போ இதை அடித்து திருப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் அதே மாதிரி கயிறு அந்த மார்க் பண்ண இடத்துல இப்படி உள்ளே வச்சு கயிறு எந்த பகுதியில் வைக்கிறேன்னு நல்லா பார்த்துக்குங்க. இல்லாட்டி கயிறு நம்ம அடித்து முடிக்கையில் திரும்பி வந்துடும். நான் அதை எப்படி வைக்கிறேன்னு அதை பார்த்து அதே மாதிரி வைங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு ஒரு அர்க்காத்து போட்டோம்னா கழுத்து நம்மளுக்கு திரும்பி கொடுக்கும். இப்படி அர்க்காத்து போட்டுட்டு லைனிங் அந்தளவு திருப்பி ஒரு படிமான தையல் இப்படி போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கழுத்து திருப்பிக்கணும். இப்போ பாருங்கள், கயிறு பாருங்க நம்மளுக்கு நீட்டாக வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் கழுத்தை அடித்து ஓரத்துலேயும் ஒரு தையலும் போட்டாச்சு. இனி நான் இந்த ஓரமெல்லாம் ஒரு தையல் போட்டுட்டு சென்ட்ரு டாட்டும் பிடிச்சிட்டு கீழே அந்த அரை இன்ச்சுக்கு பீஸ் கொடுத்து அடிப்போம்லங்க, அதையும் அடிச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு நான் காமிக்கிறேன் தைச்சிட்டு. இப்போ பாருங்கள், ஓரம் அடித்தாச்சு, பீஸ் கொடுத்து மடித்தாச்சு, கீழே டாட்டும் பிடிச்சாச்சு. இப்போ கழுத்தை சரி பாதி அளவு கரெக்டாக மடித்து வச்சுட்டு 1.25 இன்ச்சுக்கு ஒரு பகுதியில் மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த கழுத்துலேருந்து சென்ட்ரு சரி பாதி அப்படி மார்க் பண்ணிவிட்டு 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சுக்கு கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிட்டு வரலாம். 1.25 இன்ச்சு அப்படியே ஏகம் மார்க் பண்ணிட்டு வர ஒரே மாதிரி.
இந்த டிசைன் வந்து லேஸ் தான் வச்சு தைக்கிறதாங்க. ஆனால் தைச்சங்கடைசியில் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த இடம் மட்டும் ஒரு அரை இன்ச்சு அப்படி குறித்து நம்ம 1.25 இன்ச்சு குறிச்சிட்டு வந்ததில் அப்படி கிராஸ் கிராஸாக அப்படி போட்டுக்கணும். We shape மாதிரி ஒழுகு. இப்போ ஒரு சைடுங்களா, இப்போ இந்த நம்ம வரைஞ்சதை நல்லா திக்காக இப்படி அழுத்தி போட்டு இந்த துணியை திருப்பி தட்டி கொடுத்தோம்னா அந்தளவு இதே அளவு குழுந்துரும். சரி பாதி அளவுக்கு கரெக்டாக மடித்து வச்சு கரெக்டாக இப்படி வச்சு இப்படி தட்டி விட்டோம் அப்படின்னா நாம் இந்தெல்லாம் போட்டது அந்தெல்லாம் துணிக்குமே அதே அளவில் உளுந்துரும். இப்போ பாருங்கள் எப்படி உளுந்துருக்குதுன்னு. இப்போ நாம் அந்த அளவுகளை அப்படியே வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இது மேலேயே நாம் லேஸ் வச்சு அடிக்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த வி ஷேப்பாக இருக்குது பாருங்கள், அதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு வியாட்டு வியாட்டு வச்சுக்கணும். இப்போது இந்த இடத்துலருந்து ஆம்கோல் வரைக்கும் இப்படி ஒரு வளைவு, இந்த கழுத்து கார்னர் பகுதியிலிருந்து ஆம்கோல் வரைக்கும் இப்படி ஒரு வளைவாக போட்டோம்னா இப்போ மேலேருந்து அந்த வளைவாக போட்டது வரைக்கும் ஒரு லேஸ் வச்சு அடித்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சீலையோட ஜருகை வந்து வெள்ளை ஜருகை, அதனால் வந்து வெள்ளை கலர் லேஸு தான் வச்சிட்ருக்கிறேன். பார்க்குறக்கு நல்லா இருந்தது அந்த வெள்ளை ஜருகை சீலையில் வர்றதுனால. இப்போ கரெக்டாக நாம் அந்த வளைவு போட்ட வரைக்கும் இப்படி வச்சு அந்த ஓரத்தை கொஞ்சம் மடித்து விட்டுக்கலாம் லேஸில், இல்லாட்டி கொஞ்சம் பிசுறு நீட்டின மாதிரி இருக்குது. இப்போ அதோட கட் பண்ணிக்கலாங்களா. இனி அடுத்த பக்கம் அதே மாதிரி அந்த வளைவு பகுதி வரைக்கும் ஒரு லேஸ் வச்சு அப்படி அடிச்சுக்கலாம். கரெக்டாக அந்த வளைவு பகுதிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணி மடக்கி விட்டுக்கலாம். ஓரத்தை இப்படி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டு இப்போது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இப்போ லேஸ் வச்சு அடித்தாச்சு. இனி கீழே அந்த வி ஷேப்பாக இருக்குது பாருங்கள், அதுகளுக்கெல்லாம் 3 வீக்கு அதே மாதிரி முதல்லையே மடித்து இப்படி வச்சுக்கணும். பிசுறு நீட்டிகிட்டு இருக்கிறதுக்கு இல்லாத லேசாக கொஞ்சம் உள்ளே மடித்து இப்படி வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ லேஸ் வெளியவே தெரிஞ்சாலும் அந்த மடக்கி விட்றதுனால நம்மளுக்கு பார்க்குறக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கரெக்டாக அந்த வீக்கிட்ட அந்த கார்னர் வரையில் அந்த லேஸ் அப்படியே மடித்து அந்தளவு திருப்பிக்கலாம். கொஞ்சம் மடித்து வச்சு அந்தளவு திருப்பிக்கலாம். அதே மாதிரி இங்கே முடிகிற ஓரத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெட்டி ஓரத்தை மடித்து விட்டு முடிச்சுக்கலாம் அதோட. இப்போ அடுத்த we shape இருக்குல்லங்க, அதுக்கு அதே மாதிரியே நாம் தளவை மடக்கி இப்படி வச்சுக்கிறோம். வச்சு கரெக்டாக அந்த we shape corner வரைக்கும் கொண்டு போய் அங்கே மடிச்சுக்கணும். இங்கே மடித்து இந்தளவு வரணும்.
இப்போது இந்தளவு கொண்டு வந்துக்கலாம். கொண்டு வந்து ஓரம் மடித்து விட்டு மடக்கிக்கலாம். இப்படி மடித்து விட்டு அதோட முடிச்சுக்கலாம். இப்போ அடுத்த வி ஷேப்புக்கு போகலாம். அப்படியே அதே நூலில் இந்த லேஸ் போடுறதுனால நூல் வந்து வெள்ளை கலரில் என்ன கலர் லேஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நூல் போட்டோம்னா நூல் மாறி இருக்கிறது தெரியாது. வேறு கலர் போட்டோம்னா அது எடுப்பாக தெரியும். இப்போ இதே மாதிரி இப்படி மடக்கி விட்டு அந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம். அது வரைக்கும் கொண்டு போய் கட் பண்ணி மடிச்சுக்கலாம். கட் பண்ணி மடக்கி விட்டுக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க. நம்ம அந்த வைக்க வேண்டிய இடத்துகளுக்கு வச்சாச்சு. இனி ஒரே லேஸு கரெக்டாக கொண்டு வந்து அடிச்சுக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க. பிசுறுகளெல்லாம் வெட்டிட்டு கழுத்து பகுதியில் எக்ஸ்ட்ரா விட்ருக்குறோம். அந்த எக்ஸ்ட்ரா விட்ருக்கிறது எதுக்குன்னா ப்ளவுஸோட முன்பக்கம் இருக்குல்லங்க, அந்த முன்பக்கம் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண கடைசியில் கழுத்து வரைக்கும் வரணும்ல, அதுக்காக அந்த அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு மறுபடியும் நம்ம வச்சுக்கலாம். அது ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் நாம் இந்த இடத்துல ஒரு இன்ச்சளவு விட்டு தான் நம்ம லேஸே ஜாயின் பண்ணணும் கழுத்து பகுதியில். இப்படியே அடிச்சுட்டு போய் அந்த அல்லையும் அதே மாதிரி லேஸ் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து அந்த முன்பக்கம் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண கடைசியில் வேணுமில்லங்க, அதுக்காக அந்த அல்லையும் அதே மாதிரி விட்டு கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு இன்ச்சு இருக்கையிலே நிறுத்திக்கணும். ஏன்னா ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணமுல, அதனால் ஒரு இன்ச்சு இருக்கையிலே நிறுத்திட்டு ரெண்டு பக்கத்து அளவு ஒரே மாதிரி வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஆம்கோல் பகுதியிலிருந்து அப்படியே லேஸ் வச்சுட்டு வரலாம். அந்த வளைவு எடுத்துருக்கிறோம்லங்க, அந்த வளைவு பகுதியிலிருந்து லேஸ் வச்சுட்டு வரையில் நம்ம அந்த விட்டுருக்கிற இதெல்லாம் கவர் ஆகிக்கு அப்படியே கரெக்டாக இப்படி பாருங்கள், இப்படி அடிச்சுட்டு வரோம். இப்போ நம்ம லேஸை மடித்து விட்ருக்குறோம்லங்க ஏற்கனவே, அது மேலேயே அப்படியே நான் இந்த லேஸ் வச்சு தையல் போட்டுக்கலாம். அந்த பிசுறு ஒரு துளி கூட தெரியாது, அதனால தான் அந்த இடம் மடிச்சுக்கிறோம். நம்ம கரெக்டாக எங்கே அந்த 1.25 இன்ச்சு குறிச்சிருக்கிறோமோ அது வரைக்கும் கொண்டு போய் இப்போ பாருங்கள், இந்த வி ஷேப்பில் இப்படி ஒரு டர்ன் திருப்பிக்கணும். அந்த லேஸு இப்படி திருப்பி கீழே வரைக்கும் கொண்டு போய் அப்படியே கிராஸாக இந்தல திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி இங்கே இடுப்பு பகுதி நம்ம தையல் ஓட்டுறது வரைக்கும் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு டிசைன் சூப்பராக டிசைன் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த லைமு ஆம்கோல்லேருந்து அப்படியே வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தைச்சு நம்ம ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ணி முன்பக்கமெல்லாம் வச்சு கைக்கெல்லாம் வச்சு திருப்பியில் சூப்பராக இருந்துச்சு அந்த ப்ளவுஸ் அவங்க போட்ட முடி. இவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.